உயர் நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன தலைமையிலான குழுவின் முன்னிலையில் நேற்று ஆஜராகிய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிசுக்கும் இடையில் கடும் தர்க்கம் நிலவியது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தேசபந்து தென்னகோன் பாதாள குழுவை காட்டிலும் பயங்கரமானவர், ஹரக்கட்டாவும் அச்சமடைவார் என மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் குற்றஞ்சாட்டிய நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், இவர் என்னை மிகவும் கீழ்த்தரமான முறையில் இந்த குழுவிலும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திலும் பேசுகிறார், அவசியமாயின் எனக்கும் இவரை பற்றி குறிப்பிட முடியும் என்று குழுவின் முன்னிலையில் குறிப்பிட்டார். பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் தலைமறைவாக இருந்ததாக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் குற்றச்சாட்டை முன்வைத்த போது இதற்கு பதிலளித்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சார்பில் குழுவில் முன்னிலையான சட்டத்தரணி சஞ்சய வீரவிக்ரம இந்த குற்றச்சாட்டை தாம் நிராகரிப்பதாக குறிப்பிட்டார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவிக்கான அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் அவரது துர்நடத்தை ஆகிய காரணிகளை உள்ளடக்கிய வகையில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்து விதப்புரைகளை முன்வைப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு குழு நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடியது. குழுவின் தலைவர் உயர் நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன, நீதியரசர் NP Ittawela, தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்க ஆகியோர் தலைமையில் குழு கூடியது. இதன்போது மாத்தறை வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்குரிய 31 சாட்சியாளர்களில் 1 முதல் 22 வரையான சாட்சியங்களை குழுவுக்கும் மற்றும் பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தரப்புக்கும் வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மேற்கொண்டிருந்தார். கடந்த அமர்வின் போது தான் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை ஊடகம் ஒன்று திரிபுபடுத்தி செய்தி வெளியிட்டுள்ளது. இதனூடான தனக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் முரண்பாட்டை தோற்றுவிக்க ஒரு தரப்பு முயற்சிப்பதாகவும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குழுவின் முன்னிலையில் குறிப்பிட்டார். தடுப்பு காவலில் உள்ள ஹரக்கட்டாவுடன் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு கொண்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தியினால் தனது உயிர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் அது குறித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் போலீஸ் மா அதிபர் குழுவில் வலியுறுத்தினார்.
இதன்போது கருத்து தெரிவித்த நீதியரசர் பி சூரசேன பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து குழுவினால் அறிவிக்க முடியாது என்றும் குழுவின் செயற்பாடுகளை அறிக்கையிடும் ஊடகங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்றும் ஊடகங்களிடம் வலியுறுத்தினார். இச்சந்தர்ப்பத்தில் பிரதிவாதியான தேசபந்து தென்னகோனுக்கும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிசுக்கும் இடையில் கடும் தர்க்கம் ஏற்பட்டது. போலீஸ் மா அதிபரை பாதாள குழுவுடன் ஒப்பிடுவதால் அவருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சட்டத்தரணி சஞ்சய வீரவிக்ரம இதன்போது சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி சட்டத்தரணி இவர் பாதாள குழுவை காட்டிலும் பயங்கரமானவர், ஹரக்கட்டாவும் அச்சமடைவார் என்று கடுமையாக சாடினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இவர் என்னை மிகவும் கீழ்த்தரமான முறையில் இந்த குழுவிலும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திலும் பேசுகிறார், அவசியமாயின் எனக்கும் இவரை பற்றி குறிப்பிட முடியும் என்று குறிப்பிட்டார். முன்வைக்கப்படும் அனைத்து கூற்றுகளுக்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை, ஒழுக்கமான முறையில் குழுவில் நடந்து கொள்ளுமாறு குழுவின் தலைவர் நீதியரசர் பி சூரசேன இதன்போது வலியுறுத்தினார். இதன்போது தனது கருத்தை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் ஒரு சில சாட்சியங்களை பிரதிவாதி தரப்புக்கு வழங்க முடியாது என்று குறிப்பிட்டார். இரு தரப்பின் கருத்துக்களையும் ஆராய்ந்த சிறப்பு குழு பிரதிவாதி தரப்புக்கு ஒரு சில சாட்சியங்களை பரிசீலனை செய்வதற்கு அவற்றை வழங்குமாறு அறிவுறுத்தியது.